ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மல்லி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க இந்த வீடியோவில். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, தேவைன்னா புளி கூட சேர்த்து எடுத்து அரைச்சிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி புளிக்கு பதில் தக்காளி தான் சேர்த்துக்க போகிறேன். மல்லித்தழையை பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு பச்சையாக தாங்க அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். அந்த இதில் இருக்க தண்டு கூட தூக்கி போடாமல் அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா மிக்சியில் அரைக்க போகிறோமா, நல்லா மசிஞ்சிருங்க. அதனால் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம் வாங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேங்க, ஒரு தக்காளிங்க. நம்ம தக்காளிக்கு பதில் புளி கூட சேர்த்து அந்த தழை கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாங்க, மல்லித்தழை கூடவே. நான் வந்து தக்காளி எடுத்துக்கிட்டேன். வரமிளகா ஒரு மூணு வரமிளகா எடுத்துக்கிட்டேங்க. எங்களுக்கு காரம் மூணு மிளகா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கடுகுங்க, பச்சை கடலை பருப்பு, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்க போகிறோம். பச்சைக்கடலை பருப்பும் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஓரளவுக்கு நம்ம கடித்து சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குங்க சாப்பிடும்போது. சாப்பிடும்போது அது பல்லில் வந்து மாட்டணுங்க வெங்காயம். அந்த மாதிரி நல்லா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணாமல் வணக்கி எடுத்துக்கலாங்க வெங்காயத்தை. பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு தக்காளி தான் எடுத்துருக்கோங்களா, ஒரு தக்காளி சாப் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க.
இப்போ தக்காளியும் நல்லா வணங்கிட்டோங்க. சாப்பாடு வந்து நான் எப்போதுமே வடித்து தாங்க சாப்பிடுவோம். ஏன்னா வடித்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதனால் வடித்தே சாப்பிட்றதுங்க. இப்போ சாப்பாடும் பக்கத்துலேயே ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டை வடிச்சிட்டு ஆற வச்சு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா ஆற வச்சாச்சுங்க கொண்டு போய். பாருங்கள், தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்தளவுக்கு வணங்கினா போதுங்க. இப்போ வந்து நம்ம பச்சையாக அரைச்சி வச்சு கொத்தமல்லி தழையோட சாறு சேர்த்துக்கலாங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையே வேஸ்ட் பண்ண வேணாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றுனாலே நம்ம நல்லா சுண்டிக்கும். அதனால் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள் முன்னாடி இருந்ததை விட. இப்போ இப்போ வந்துங்க பாதி இது நான் எடுத்து வச்சுட்டு தாங்க சாப்பாடு கிளறினேன். வேணும்னா அப்புறமா கூட கிளறிக்கலான்னு சொல்லிட்டு வெள்ளை சாப்பாடு கொஞ்சம் மீதம் இருக்கட்டும்ன்ட்டு கொஞ்சமாக கிளறிக்கிட்டேங்க. சாப்பாடு நல்லா கிளறி எடுத்தாச்சுன்னா மல்லி சாதம் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சாப்பாடு கிளறி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க.